சபையோருக்கு வணக்கம். அனைவரும் அனைதினமும் இந்த உலகத்திற்கெல்லாம் ஒழுக்க கொடுக்கக்கூடிய என்னுடைய பெயரோ சூரியன். எனக்கு முன்பதாக வரக்கூடிய ரதசாரதி இன்னும் காணவில்லை. எங்கே சென்று கண் தெரியவில்லை. அருணா,
சுவாமி, சுவாமி, ரதசாரதி தேரோட்டி அருணனை வாழ்த்துங்கள் சுவாமி.
இன்று பால் என்று நலமுடன் வாழ வேண்டும் அம்மா.
ஆகட்டும் சுவாமி. சுவாமி, உலக மக்களுக்கு ஒளி கொடுக்க வேண்டும். இன்றோ வெகு நேரம் ஆகிவிட்டது. ரதத்தில் அமருங்கள், ரதத்தை செலுத்துகிறேன்.
அப்படியாகட்டும், ரதம் சென்று நேரமாகிவிட்டது.
அமருங்கள் சுவாமி. ஓடுது பாரதமே.
ஓடுது பாரதமே, ஓடுது பாரதமே, ஓடுது பாரதமே, ஓடுது பாரதமே, ஓடுது பாரதமே.
நிறுத்துங்கள் ரதத்தை.
யாரது
அருணா, எதற்காக ரதம் நின்று விட்டது?
சுவாமி? தேவலோகத்தில் இருந்து ஒற்றன் வந்திருக்கான் சுவாமி.
அப்படியா?
ஆ, ஆகட்டும் சுவாமி.
என்னவென்று கேளுங்கள்.
என்ன எடுத்துட்டு வந்திருக்க
லிகிலிகிதம் லிகிலிகிதம் லிகிதம் லிகிதம் உங்களுக்கு அழைப்பு வந்திருக்கிறது.
அப்படின்னா? லிகிதமா? அப்படின்னா அதை தெளிவாக படி.
நான் படிக்க வேண்டுமா? சரி, படித்து காட்டுகிறேன்.
ஆமா ஆமா.
படிக்காமல் விடுவேனா? விநாயகர் மூத்தரம்
டேய், விநாயக தோத்திரம்.
தோத்திரம். ஹலோ, ஆளுக்கு ஒரு கிலோ வள்ளிக்கிழங்கு
ஆ, என்னது? யார் தந்தா?
கிறுக்கி கிறுக்கி எழுதி வச்சுங்க. ஹலோ, ஆள் ஒன்றாத ரேடியோ,
ஆ, டேய், ஆல் இந்தியா ரேடியோ.
ஆள் ஒன்றாத ரேடியோ, தொன்னை வானொலி நிலையம்.
ஆ, சென்னை வானொலி நிலையம்.
செய்திகள் வாசிப்பது ஊமை
டேய், ஊமையோட செய்தி வாசிப்பான்.
ஊமையன்.
ஊமையன். ஆ
வங்க கடலில் உருவான புயலின் காரணமாக அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இடியுடன் மழை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆ ஆ ஆ
ஆந்திராவில் உருவான புயல் சென்னையை தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ
கடலோரம் உள்ள மீனவர்கள் நடுக்கடலில் சென்று மீன் பிடிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
ஆ. எப்ப புயல் வரும்போது நடுக்கடலுக்கு போவாங்க.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முக்கியமான செய்தி நல்லா தெளிவா படி.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. ஓ, பின்பக்கம் பார்க்கவும்.
ஆ, அப்ப அதனா தெளிவா படுற.
யமனே துணை.
டேய், சிவனே துணை. ஆ
இந்த லீதத்தை கொண்டு வந்த நபரை வீட்டில் மூன்று நாள் தங்க வைத்து மூணு எண்ணெயும் கூட்டி தலைக்கு ஊற்றி மனை போட்டு துணி போட்டு அவனை தூக்கி மனை மேல உட்கார வச்சு அவன் குஞ்சியை அறுத்து
ஆ, தங்க வைத்து தலைக்கு ஊத்தி உக்கார வச்சு. டேய், என்ன கோழி குஞ்சு தெளிவா படி.
கோழி குஞ்சி அறுத்து வேப்ப எண்ணெயும் கிருஷ்ணால் எண்ணெயும் பஜ்ஜி போட்டு கொடுக்க வேண்டும்.
ஆ ஆ, அதுலயோட பஜ்ஜி போட்டு கொடுப்பாங்க. போடா போடா.
சுவாமி, தேவலோகத்திலிருந்து லிகிதம் வந்திருக்கிறது சுவாமி.
அருணா, அப்படியா?
ஆமா சுவாமி.
படிப்பியா?
சுவாமி, உங்களுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள் சுவாமி. எதற்காக தெரியுமா?
எதற்காக
பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை அவை கூட்டுவது வழக்கம். அதனால அந்த நாள் இந்த நாளாக இருக்கிறது. அதனால உங்களுக்கு அழைப்பு வந்திருக்கிறது சுவாமி.
அருணா? நம்ம என்ன தொழில் செய்யறோம்? நாம செய்வது இந்த உலகிற்கு தான் வெளிச்சம் தரக்கூடிய என்னுடைய பெயர் சூரியன். நான் அங்கு சென்று விட்டால் இந்த உலகிற்கு எப்படி வெளிச்சம் தர முடியும்?
ஆமா சுவாமி, உண்மைதான் சுவாமி.
என்ன செய்வது என்று ஒன்றுமே புரியவில்லையே.
சுவாமி, நீங்கள் உத்தரவு கொடுத்தால் நான் சென்று வருகிறேன் தேவலோகம்.
நீ சென்று வருகிறாயா?
ஆமா சுவாமி.
என்ன சொல்ற? நீயே ஒரு அங்க என்ன பண்ணுவன்? அப்படி நீ எங்க அங்க சென்றால் உனக்கு மாலை மரியாதை அனைத்தும் எதுவுமே கிடைக்காது. நீ போக வேண்டாம்.
சுவாமி, மாலை மதிப்போடு வருவது என்னுடைய பொறுப்பு. அதனால நீங்க உத்தரவு கொடுத்தால் இப்பொழுதே தேவலோகம் செல்கிறேன். மாலையோடு மரியாதையோடு வருகிறேன் சுவாமி.
பிடிவாதமா இருக்க. சரி, உன்னுடைய விருப்பம் அப்படி என்றால் அப்படியாகட்டும். புறப்படுங்கள், போகலாம்.
ஆகட்டும் சுவாமி.
போய் செல்கிறேன்.
காதலி, இப்பொழுது எங்க செல்க தெரியுமா?
எங்க போக போறீங்க?
தேவலோகம் செல்வ போகிறேன்.
தேவலோகமா?
ஆமா ஆமா.
தேவலோகம் போனா
இப்படியே போனா எனக்கு மாலை மரியாதை கிடைக்காது.
அப்ப நீங்க எப்படி போக போறீங்க?
என் தாய் ஒரு வரம் கொடுத்திருக்கிறார்.
உங்களுக்கா?
நானும் அங்கதனா பிறந்திருக்கிறேன்.
ஆ. ஓஹோ, அங்க ஈனமுடையவனாக ஆ.
அதனால உண்மைதான். அதனால என் தாய் வரம் கொடுத்தபடி நான் இந்த உருவத்தை உடுத்து இப்பொழுது பெண் உரிமை எடுக்க போகிறேன்.
இந்த உருவத்தை மாற்ற போறீங்க.
ஆமா ஆமாண்டா, பெண் வடிவத்தோட தேவலோகம் செல்ல போகிறேன்.
வேற உருவமா போக போறீங்க. பெண் வடிவத்தோட. அப்படியா?
அந்த உருவை இப்ப பார்க்கணுமாண்டிய?
நான் பார்க்கணும்.
புறப்பட்டு வாடா.